சுற்றுவட்ட பயிற்சி முடிஞ்ச பிறகுதான் நாங்கள் அலங்கார வீச்சுன்னு சொல்கிற முறைமை பயிற்சியை எடுப்போம். அது அலங்கார வீச்சு முறைமையில் 16 முறைமைக்கு நாங்கள் எங்களை சிலம்பங்களை விட்டு வீசுவோம். அலங்கார வீச்சுன்னு சொல்கிறது, கல்யாண வீச்சுன்னு சொல்கிறது, ஊர்வல வீச்சுன்னு சொல்கிறது, இப்படி இது இப்போ ஒவ்வொரு ஒரு இடங்களுக்கு ஏற்ற மாதிரியான பெயர்களும் வச்சிருப்பார்கள், கதை போக்கிலையும் வச்சிருப்பார்கள். அதனுடைய இப்போ அடுத்த நாங்கள் இதை தொடர்ந்து இந்த முறை பயிற்சியை முடித்த பிறகு நாங்கள் அலங்கார வீச்சு முறைமையை தொடங்குவோம். அலங்கார வீச்சு முறைமையை தொடங்கக்குள்ள முதல் நாங்கள் நிலையில் நிற்போம். எந்த முறைமைக்கு நிலையில் நிற்போம், கால்கள் அழகாக இருக்கணும். முதல் நாங்கள் என்னென்னு சொன்னால் இந்த சிலம்பத்தை சுழற்சி முறைமைக்கு எடுப்போம். அந்த சுழற்சி முறைமைக்கு வரக்குள்ள எங்களோட கர்நாடக முறைமை அமைப்பு என்று சொன்னால் எங்களோட சிலம்பங்கள் எந்த நேரமும் கீழ்மானமான முறையிலிருந்து தான் கிளம்ப ஆரம்பிக்கும் வீச்சுகள். மேல்பகுதியிலிருந்து இந்த மாதிரி நாங்கள் ஒரு நாளும் வீசுவதில்லை. ஏன்னா எங்களோட அந்த பாதுகாப்பு முறைமைக்கும் ரகசியமான முறைமைக்காக நாங்கள் இந்த சிலம்பங்களை கீழ்மான முறைப்படி தான் வீச ஆரம்பிப்போம். இப்போ நான் சிலம்பத்தை எடுக்கிறேன், இப்போ சுழற்சி முறைமைக்கு ஆயத்தப்படுறேன். இப்போ அந்த சிலம்பம் கீழ்மான வீச்சு முறை ஆயத்தமாகுது. திரும்ப நாங்கள் சிலம்பம் இந்த மாதிரி இருக்கக்குள்ள எங்களோட சிலம்பங்கள் எங்களோட புயத்தில் எப்படி அணைஞ்ச மாதிரி இந்த கை அழகாக வந்து இந்த விரலுக்கும் இந்த விரலுக்கும் இடையில் அணைஞ்ச மாதிரி இருக்கும். இதெல்லாம் எல்லாரும் யோசிப்பாங்க, என்னடா விரல் எல்லாம் வச்சு அந்த மனுஷன் கையை சிலம்பம் விழாதாண்டு. ஒரு நாளும் விழாது. இது பிலமாக அணைஞ்சிருக்கு, இது பிலமாக பிடி வச்சிருக்கு. இது நாங்கள் முதல் வீச்சை ஆரம்பிக்க போகிறோம். திருப்பி நாங்கள் இந்த சிலம்பத்தை இந்த வீட்டு அடிமானத்தை முன்னு போடுவோம். 1 2 3 நல்லா இந்த மாதிரி போட்டு உடம்பை பின்பகுதியால் ஒட்டி வீசணும். 4 இல்லாமல் அழகாக பிடி வரும். கால்மானம் முன்னுக்கு வைத்து முன்னுக்கு வைத்து 5 ஆறாம் முறமை போகுது, ஏழாம் முறமை போகுது, எட்டாம் முறமை போகுது, ஒன்பதாம் முறமை போகுது, 10ஆம் முறமை போகுது, 11ஆம் முறமை போகுது, 12ஆம் முறமை போகுது, 13ஆம் முறமை போகுது, 14ஆம் முறமை போகுது, 15ஆம் முறமை போகுது. நிலைக்கு வந்திருக்கோம். அப்போ இப்போ நாங்கள் இந்த அலங்கார வீச்சோ கல்யாண வீச்சோ ஊர்வல வீச்சோ அந்த வீச்சு முறைமையை 16 முறைமைக்கு ஒரு திசைக்கு வீசிருக்கிறோம். ஒரு திசைக்கு வீசி நாங்கள் இப்போ என்னென்னா நிலையில் நிற்கிறோம். அப்போ நாங்கள் வேறொரு திசைக்கு மாறுவோம். வேறொரு திசைக்கு மாறும் பொழுது நாங்கள் சிலம்பத்தை சும்மா எடுத்து சும்மா இப்படி திரும்பக்கூடாது. இது இந்த கலைக்குரிய அழகு இல்லை. அப்போ அந்த சிலம்பத்தை ஏந்தி சரியாக இப்படி வான் பகுதி எடுத்து எங்களோட கால்மானத்தை கட்டி இந்த அடிமானம் இந்த பகுதிக்கு மாறணும்.
சிலம்பம் இந்த கால்மானத்தை கட்டி அழகாக இங்கே வரணும். திருப்பி நாங்கள் என்ன செய்ய வேண்டாம், திருப்பி இந்த பகுதிக்கு சுழற்சி முறைமைக்கு விடுவோம். திருப்பி விட்டு திருப்பி இந்த பகுதிக்கு அந்த 16 வீச்சு முறைமையும் போடுவோம். ஐந்தாம் முறைமை வீச்சு இந்த மாதிரி திரும்பணும். 6, 7, 8, 9, 10, 11, 12, 13 சரியாக இந்த மாதிரி வரணும். 14, 15, 16 நிலை. இப்போ நான் வேறு திசைக்கு திரும்ப போகிறோம். சிலம்பத்தை கையிலேருந்து அழகாக இந்த மாதிரி எடுத்து இந்த கால்மானத்தை கட்டி இந்த பகுதிக்கு திரும்புவோம். திருப்பி நாங்கள் சுழற்சிக்கு விட போகிறோம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. எட்டாவது வீச்சு சரியாக சிலம்பம் இந்த மாதிரி இருக்கணும். இங்கேயும் இருக்கக்கூடாது, இங்கேயும் இருக்கக்கூடாது, சரியாக இந்த மாதிரி இருக்கணும். 9, 10, 11, 12, 13, 14, 15, 16 நிலை.